வடகொரியா மாதிரி இந்திய மக்களையும் கண்காணிக்க ஒரு கட்டாய ஆப். கவனமா கேளுங்க, இது சாதாரண அப்டேட் இல்ல. சஞ்சார் சாத்தி ஆப் உங்க போன்ல நிரந்தரமா வந்தா உங்க பிரைவேசிக்கு என்ன ஆகும்னு இந்த 60 வினாடியில தெரிஞ்சுக்கோங்க. இப்ப எல்லாரும் புதிய ஃபோன் வாங்கினா இல்லனா பழைய ஃபோனுக்கு அப்டேட் வந்தா இந்த சஞ்சார் சாத்தி அப்ளிகேஷன் கட்டாயமா இருக்கணும்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஆனா சஸ்பென்ஸ் என்னன்னா, இந்த ஆப்பை டெலீட் பண்ணவே முடியாது. இது ரஷ்யா, வடகொரியா போன்ற நாடுகள்ல மக்கள் மேல கண்காணிப்பு வைக்க பயன்படுத்தப்படுற மாதிரி ஒரு விஷயம்னு சர்ச்சை கிளம்பி இருக்கு. அரசு என்ன சொல்றாங்கன்னா, போலி IMEI நம்பரை தடுக்கவும், திருட்டு போன், பயங்கரவாத நடவடிக்கைகளை தடுக்கவும் தான் இந்த நடவடிக்கை. ஆனா எதிர்க்கட்சிகள் இதை கடுமையா எதிர்த்து இது தனிப்பட்ட பிரைவசியை மீறும் செயல்னு சொல்றாங்க. சென்னையில இருக்கிற ஒரு நபர் நீங்க யார் கூட பேசுறீங்க, என்ன போட்டோ வச்சிருக்கீங்கன்னு எல்லாமே கண்காணிக்கப்படலாம். உங்க போன் ரெக்கார்ட்ஸ் கூட ஆபத்துல இருக்குன்னு ஒரு பயம் வந்திருக்கு. அரசு தனிப்பட்ட தரவு எதுவும் எடுக்கப்படாது, தேசிய பாதுகாப்புக்காகத்தான்னு சொன்னாலும், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal ஒரு பதிவில் பிக் பிரதர் எங்களை கண்காணிக்க முடியாது, இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது வெறும் IMEI check பண்றதுக்காக மட்டுமா, இல்லனா உங்க GPS இருப்பிடம், நீங்க பாக்குற ஆவணங்கள், புகைப்படங்கள்னு எல்லாமே சீக்கிரட்டா கண்காணிக்கப்படுமாங்கிற சந்தேகம் தான் இப்ப பீக்ல இருக்கு. உங்களோட ஒவ்வொரு அசைவையும் அரசாங்கம் பார்க்க முடியும்னு நினைச்சா, அடடா ஐயோ, நீக்க முடியாத ஒரு ஆப் நம்மளோட அடிப்படை தனியுரிமை உரிமைக்கே ஒரு பெரிய கேள்விக்குரிய வச்சிருக்கு. இந்த சஞ்சார் சாத்தி சட்டம் இன்னும் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த கட்டாய ஆப் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லனா இது அரசு உளவு பார்க்குற திட்டமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.